இதனுடைய விதைகளை நான் பார்த்திருக்கிறேன். இதனுடைய விதைகள் 5 முகம் கொண்ட விதைகள். நீங்களும் பார்க்கலாம். இந்த 5 முகம் கொண்ட இந்த விதைகள் இந்த ஆற்றிலே விழுகிற போது அவை ஒரு கப்பலை போல் மிதந்து செல்வதை நான் கவனித்திருக்கிறேன். அது கப்பலை போல் மிதந்து சென்று வெகு தூரம் போய் அந்த ஆற்றின் கரையில் ஒருங்கி அங்கே ஒரு புதிய தெளிவாக வரும். ஆக தன்னையும் காப்பாற்றிக் கொண்டு பிறரையும் வாழ வைக்கிற குணம் மரங்களுக்கும் இருக்கிறது. மரங்களையும் நாம் உள்ளபடியே வாழ வைக்க வேண்டும். பெரும் மரங்களை வணங்க வேண்டும். பெருமரங்களுக்கு நாம் ஆண்டுக்கு ஒரு முறை பெருமரத்தடியிலிருந்து அதன் சிறப்பை பேச வேண்டும். பெருமரங்களை முடிந்தவரை காப்பாற்றலாம். காரணம், அது பல்லுயிர்களை வாழ வைக்கிற இதுகாரும் இது எத்தனை உயிர்களை, 1000 ஆண்டுகளோ 2000 ஆண்டுகளோ ஆன இந்த மரம் எத்தனை உயிர்களுக்கு வாழ்வளித்திருக்கும் என்று பார்த்தால் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு லட்சக்கணக்கான உயிர்களுக்கு இது வாழ்விடமாக இருந்திருக்கும். அப்படியான ஒரு மரம் வீழ்ந்த பிறகும் பட்டுப்போன பிறகும் இந்த பூமியில் பல உயிர்களை வாழ வைக்கிற ஆற்றலும் சக்தியும் கொண்ட இந்த நீர்மருது மரத்தை நீங்கள் ஒரு முறை இதன் உள்ளபடியே பிரம்மாண்டத்தை பாருங்கள். அந்த மரத்தின் தன்மையை உணருங்கள். மரம் போல் வாழ பூமி வரம் கேட்போம். வணக்கம்.